முடியும்? தொழுகைக்கு வரணும்னு வந்துருவாங்க. வந்தாங்கன்னு ஓரத்துல எங்கனா தொட்டில கிட்ட எங்கனா போட்டு போட்டு என்ன செய்வாங்க, தொழுகையில ஈடுபட்டு இருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் நீண்ட நேரம் தொழ வைக்க வேண்டும் என்று வந்து நிற்பேன். தொழுகை ஆரம்பிக்கும் பொழுது நீண்ட நேரம் தொழ வேண்டும் என்று தான் தக்பீரை கட்டுவேன். ஆனா அந்த நேரம் பார்த்து ஒரு குழந்தையுடைய அழுகை சத்தம் கேட்டுவிடும். எந்த குழந்தை அழுகை சத்தம்? அந்த அந்த ஒரு அந்த பெண்ணுடைய தாய் தொழுகைக்கு வந்திருப்பாங்களே, தொலை வந்திருக்கிற தாயுடைய குழந்தை அது. அப்ப அஸ்மோ புக்கா சபி, ஒரு குழந்தையுடைய அழுகுரலை நான் கேட்பேன். கேட்ட உடனே எனக்கு என்ன ஓடினேன், முதல்ல கேட்கிறாங்க பாருங்க. தொழுதுகிட்டு இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது விளங்குது? அப்படி இரண்டரை கலந்த விளங்குமா? இரண்டரை கலந்த ஒருவருக்கு வந்து குழந்தை அழுகுற சத்தம் விளங்குமாண்ட விளங்குது, காதுல உழுது. காதுல உழுவுறது மாத்திரம் இல்ல, அது அதனுடைய ஈடுபாடு எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு போகுதுன்னு கேட்டா, இந்த குழந்தைய வந்திருக்க அந்த குழந்தை அழுது அவங்க அம்மா இருப்பாங்களே. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க, இந்த குழந்தை அழுகுதுன்னு சொன்னா அவங்க அம்மா தானே தொழுதுட்டு இருப்பாங்க, நம்மளே இந்த குழந்தையோட அழுக பாதிக்குதுன்னு சொன்னா பெத்த தாய் எப்படி பாதிக்கும்? அப்ப அந்த அம்மாவோட ஈடுபாடுலாம் குழந்தை மேலதானே இருக்கு, தொழுகையில இருக்காத. நம்ம ஈடுபாடாவது சத்தம் கேட்க டிஸ்டர்பா இருக்குன்னு நினைக்குவோம். ஒரு தாயுடைய ஈடுபாடு எப்படி செஞ்சு மொத்தமே எப்ப முடிப்பாங்க எப்ப முடிப்பாங்க, சீக்கிரம் போய் குழந்தைய அழுகை அமர்த்தணுமே தான் அந்த அம்மா நினைப்பாங்க. அப்ப அந்த அம்மாவுடைய உணர்வு வரைக்கும் போய் மதிப்பளித்து நான் சுருக்கமா முடிச்சிடுறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீண்ட நேரம் தொழுவதற்காக வேண்டி வந்து நான் வந்து தக்பீர் கட்டி நிக்கிறேன். குழந்தை அழுக சத்தம் கேட்ட உடனே அந்த தாயுடைய உள்ளம் எந்த அளவுக்கு பாடுபடும் என்பதை உணர்ந்து அவங்களுடைய ஈடுபாடு மறைஞ்சிரும் என்பதை கவனத்தில் கொண்டு நான் வந்து தொழுகையிலே சுருக்கி தொழுது விடுகிறேன், ரொம்ப நேரம் தொழ வைக்கணும்னு வந்து சுருக்கமா முடிச்சிடுறேங்கிறாங்க. அப்ப என்ன வழங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை வணங்குகிற மிகச்சிறந்த வணக்கத்தில் ஈடுபடும் பொழுது கூட அவங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு குழந்தை பின்னாடி, அது பெண்கள் சபை பின்னாடி இருக்கும், லேசா தான் அந்த சத்தம் கூட கேட்கும். அந்த லேசான சத்தம் கூட அவங்க காதில் வந்து விழுகிறது. ஏன்னா ஆண்கள் வரிசைக்கு பின்னாடி தானே பெண்கள் இருப்பாங்க, குழந்தை அங்கதானே கிடக்கும். அவ்வளவு தூரத்துல உள்ள ஒரு அழுகை சத்தம், லேசான சத்தம் கூட அவங்க கிரகிக்கிற அளவுக்கு தான் அவங்களோட ஈடுபாடு இருந்தது. உங்களுக்கு எப்படி கேட்குமோ, எனக்கு எப்படி கேட்குமோ, நம்ம எல்லாருக்கும் எப்படி கேட்குமோ, அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தொழுகையில இருக்கும் பொழுது வெளியில உள்ள விஷயங்கள் காதில் விழுகிறது. அதாவது அதற்கு வென்றெடுக்கக்கூடியவர்களாக இருக்க முடியல. நாங்கள் இந்த மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள், இறைவனை வணங்கன்னு இறங்கிட்டோன்னு வைங்களேன், எதுவும் எங்களுக்கு தெரியாது, உலகத்தை நாங்கள் மறந்து விடுவோம் என்கிற மாதிரி நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தாங்களா? அப்படி ஒரு இருப்பதாக நமக்கு சொன்னார்களா? இல்ல. அதுவும் குழந்தை அழுகை சத்தம் உழுவுறது பரவாயில்லை, உளுந்துட்டு அதை வச்சு முடிவு வேற எடுக்கிறாங்களே, தொழுகையில இருந்துகிட்டு தானே முடிவுலாம் எடுத்து டிசைட் பண்றாங்களே. ஆகா என் அம்மா இப்படி கஷ்டப்படும், அப்ப நீட் நம்மள எவ்வளவு வேதனைப்படும், சுருக்குனா சீக்கிரம் அம்மாக்கு சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு பாக்குறாங்க. இவ்வளவு கால்குலேஷன் எதுக்குள்ள நடக்கிறது? தொழுகையில இருந்து கொண்டேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவ்வளவு நடக்கிறது. இதுவும் தப்பு கிடையாது. அதுக்கு அது இந்த மாதிரி செய்தால் மார்க்கத்துல தப்பு இல்லை என்பதற்காக இந்த Hadheesகளை நம்ம பார்த்திருக்கிறோம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீட்டமா தொழுகிறோம். பயங்கரமா தடவு சத்தம் கேட்குது, ஜும்மா தொழுகை நடந்துகிட்டு இருக்கிறது, பெரிய சூறா ஓதிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஆள் மயங்கி விழுந்த மாதிரி ஒரு சவுண்டு வருது, அவர் பாட்டுக்கு நான் முழுசா ஹெல்ப் பண்ணி இழுக்கக்கூடாது. மறுபடியும் டக்குன்னு செய்யணும், கடமையான அளவுக்கு வந்துருச்சா அல்ல முடிச்சு என்ன ஏதுன்னு பாக்கணுமா இல்லையா போய், இது மாதிரிலாம் இதுல இருந்து சட்டம் எடுக்கிறோம். சட்டம் எடுப்பதற்கு இந்த Hadhees ஐ நம்ம பயன்படுத்துற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, மகான்களை, இறை நேசர்களை எடை போடுவதற்கு இதுல விஷயம் இருக்குதா இல்லையா? அவங்களும் எடை போடணுமா இல்லையா? அவங்களும் எப்படி இருந்தார்கள்? இந்த மாதிரி வெளியில உள்ள விஷயங்கள் எல்லாம் அவர்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருந்தது, இருக்கா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல தொழுவுறாங்க. இதே நம்ம பல தடவை நம்ம பார்த்த Hadhees தான். வீட்டுல தொழுவும் போது என்ன செய்வாங்க? சின்ன வீடு தானே, ஆயிஷா நாயகி குறுக்கப்படுத்திருப்பாங்க. அப்ப சஜிதா செய்ய போகும் பொழுது ஆயிஷா நாயகி காலில் தான் சஜிதா செய்யணும், அவ்வளவு சின்ன இடம். சஜிதா செய்ய போகும் பொழுது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, குந்து மோத்தரதன் கயத்திராது ஜனாசத்தி, ஒரு ஜனாசா குறுக்க போடுவாங்களே அந்த மாதிரி நான் வந்து ஜனாசாவை போல ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி படுத்து கிடப்பேன், ரசூலுல்லாஹ் தொழுவாங்க, அவங்க நெத்தியை கொண்டாந்து வைக்கிறது என் காலில் தான் வைக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது சஜிதா செய்ய வரும் பொழுது விரலினால் என்னுடைய காலில் குத்துவார்கள். நிற்கும் போது நின்றுவாங்க, ருக்கு ருக்கு போயிருவாங்க. சஜிதா செய்வது மாத்திரம் ஒரு குத்து ஒண்ணு குத்துவாங்க விரலினால. உடனே நான் வந்து காலை மடக்கி கொள்வேன். மடக்கின உடனே சஜிதா செய்து விட்டு அவங்க எழுந்துருவாங்க. எழுந்துட்டாங்கன்னு தெரிஞ்சவொடனே மறுபடியும் நீட்டிக்கிருவேன். ஏன் இரவுல ரொம்ப நேரம் தொழுவாங்க, மறு சஜிதாக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதுக்காக ஒரு அரை மணி நேரம் மடக்கிட்டு இருக்க முடியாது. சஜிதா செஞ்சு முடிச்சுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் நீட்டிக்கிருவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு சகாபி கேட்கிறாரு, அதுக்கு ஏன் நீங்க வந்து விரல்னால குத்தணும், நீங்களா பார்த்துட்டு காலை மடக்கிற வேண்டியதானே அப்படின்னு கேட்கும் பொழுது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒல்பு யூத்து இதான் லைஸ பிஹா மிஸ்பாஹுன். அந்த காலத்துல வீட்டுல விளக்கெல்லாம் கிடையாது, எங்க வீட்டுல விளக்கு ஏது, விளக்கு இருந்தா தானே வெளிச்சத்துல சைதா செய்ய வர்றதே தெரியும், விளக்கு கிடையாது, விரல்ல குத்துற வச்சுதான் சைதா செய்ய போறாங்கன்னு நான் விளங்கிக்கிறேங்கிறாங்க. இது என்ன மேட்ரு? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கிறாங்க, ருக்கு செய்யறாங்க. சைதாக்கு போகும்போது மனைவியுடைய கால் இருக்கிறத கவனம் போகுது. மனைவிங்க படுத்து கிடக்குறாங்க, காலை நீட்டி இருக்கிறாங்க, அதுல கவனம் போகுது. விரல்னால குத்துறாங்க. விரல்னால குத்துறோட மெசேஜ் என்ன? காலை மடக்குன்னு தானே அர்த்தம். அதுக்கு ஒரு மெசேஜ் வைக்கிறாங்க பாருங்க. தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது இன்வால்வ்மெண்டா ஈடுபாடா இருக்க வேண்டிய அந்த தொழுகையா இருந்தும் கூட விரல்ல குத்துறாங்கன்னு அர்த்தம், நான் சைதா செய்ய போற மடக்கிறியா இல்லைன்றது அதுக்கு அர்த்தம். அதுல ஒரு மெசேஜுக்கு தானே குத்துறாங்க, விளையாட்டுக்கு குத்துறாங்க. நம்ம இதை எதுக்கு படிச்சிருக்கிறோம்? பெண்களை தொட்டால் ஒழு முடியாது, தொழுதுகிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் மனைவியை தொட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற சட்டத்துக்காக வேண்டி இந்த Hadhees நம்ம நினைஞ்சிருக்கிறோம், பல சந்தர்ப்பங்கள் அறிஞ்சிருக்கிறோம். அது மட்டுமா இது சொல்லுது? இந்த கொள்கை விளக்கம் இருக்கா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல ஈடுபாடா இருப்பார்கள் காட்டுதா இல்லையா? இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வந்து மிக மிகச்சிறந்தது வணக்கம். ஒரு மனிதன் வந்து மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டு உள்ள போறதுன்னு சொல்றது வணக்கத்தான் சொல்றாங்க எல்லாரும். நாங்க தவம் இருந்தால் அப்படி எதுவுமே தெரியாது. இப்ப சில கதைகள் எல்லாம் இப்ப கேள்விப்பட்டிருக்கோம், பெரியார்கள் மகான்களை பேர்ல என்ன செய்யும், பறவையெல்லாம் கூடு கட்டி குஞ்சு பொரிச்சுமா அவர் நிப்பாங்க, யாருக்குமே தெரியாதான். இப்படிலாம் கதை விடுறாங்க. தலையில வந்து பறவை வந்து கூடு கட்டி குஞ்சியும் பொரிச்சிரு, அது கூட தெரியாம அப்படி தவத்துல இருந்துருவாங்க, அப்படியே மூழ்கி போய் இருந்துருவாங்க. அந்த மாதிரிலாம் மகான்கள் பெரியார் இப்படித்தான் கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இறைவனுக்காக வேண்டி செய்யற வணக்கங்களின் போது அந்த நேரத்தில் மட்டுமாவது மனிதத்தன்மை போயிரும் எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லாரும் மற்ற நேரத்துல மனிதரா இருப்பாங்க, அல்லாஹ் வணங்கன்னு வந்துட்டாங்கன்னு வைங்க, அந்த நேரத்துல அவங்க மனிதராகவே இருக்க மாட்டாங்க, நம்மள மாதிரி இருக்க மாட்டாங்க, வேற ஆளா அவங்க மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நம்புறாங்க. அதுதான் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பாக்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வந்து மேராஜ்னு சொன்னாங்களோ, மூமின்களுக்கு மேராஜ் அல்லாஹ்வோட உரையாடக்கூடிய தொழுகை தானே. அதனால உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அல்லாஹ்ட்ட பேசுறோமா இல்லையா? அது நம்ம அனைவருக்கும் மேராஜ். நமக்கு மேராஜ் போகல, ஆனா நம்ம எல்லாருக்கும் மேராஜ் எது? தொழுகை. அப்ப முஸ்லிம்களுடைய மூமின்களுடைய மேராஜாக அல்லாஹ்வோட உரையாடலாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை கவனித்திருக்கிறார்களா இல்லையா? அதை விட முக்கியமானது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வர்றாங்க, மக்கள்லாம் நிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் வந்து சஃப்ல நின்னுட்டாங்க, தக்பீர் கட்ட போறாங்கன்னு நினைக்கும் பொழுது அப்படி இருங்கிறாங்க மக்களை பார்த்து. தொழுகையில் நின்றாச்சு, இக்காமத்தும் சொல்லியாச்சு, அடுத்த வேளை தக்பீர் தான். தக்பீர் கட்டுற நேரம் வரும்போது என்ன செய்யறாங்க? அப்படி நில்லுங்க, இந்த வந்துடுறேங்கிறாங்க. வந்துடுறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க? வீட்டுக்குள்ள போறாங்க. வீடு பக்கத்துல உள்ள போயிட்டு மறுபடி வர்றாங்க. குளிச்சுட்டு ஈரம் சொட்ட சொட்ட தலையில தண்ணீர் வடிய வடிய கையினால தலையை அப்படி தடை விட்டு கொண்டவர்களாக வந்து அதுல தொழுகையை முடிக்கிறாங்க. தொழுது முடிச்சுட்டு என்ன செய்யறாங்க மக்களுக்கு? நான் ஏன் உங்களை நிக்க சொன்னேன் தெரியுமா? எதுக்கு நிக்க சொன்னேன் தெரியுமா? நான் குளிப்பு கடமையா இருந்தேன், அதை மறந்து போயிட்டேன், குளிக்கல, குளிக்காம வந்து நான் பாட்டு நின்று விட்டேன். நின்று தக்பீர் கட்டும் போது எனக்கு யாபகம் வருது, நம்ம குளிக்கணுமே, கடமையான குளிப்பை கூட நிறைவேற்றாம வந்துட்டோமே அந்த யாபகம் வந்தவுடனே வேகமா போய் குளிச்சுட்டு வர்றேன். இந்த கடமையான குளிப்பு விஷயத்துல நம்ம எப்படி சில நேரங்கள்ல ரொம்ப குறைவா தான் மனுஷன் மறப்பான். இதெல்லாம் கடமையான குளிப்பு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உடனே நிறைவேற்றிடுவாங்க. குளிப்பு கடமையான நிலையில் யாரும் பள்ளியாசலுக்கு வரமாட்டோம். இது மாதிரி ஒரு மனிதருக்கு ஒரு தடவை கூட வந்திருக்காது. ஒரு மனிதருக்கு 10 பேர்ல ஒரு ஆளுக்கு வேண்டா ஒரு தடவை வந்திருக்கும், எல்லாருக்கும் இது நடக்கிறது இல்ல. இப்படி நம்ம எல்லாருமே கவனமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரசூலுல்லாஹ் கவனம் இல்லாம இருக்கு பாருங்களேன். நீங்க நான் எல்லாரும் கூட குளிப்பு கடமையான நிலையில பள்ளி வாசலுக்கு வர்ற அளவுக்கு விருப்பமான இருக்க மாட்டோம். எப்படி என்ன சொல்லுவோம், அது யாபத்துல இருக்கு, குளிச்சிடணும்னு சொல்லிடுவோம். அப்ப அந்த மாதிரி செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தில் கூட 100ல ஒரு ஆளு, 25ல ஒரு ஆள், 50ல ஒரு ஆளுக்கு வருமா மறதி. அந்த ஒரு அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து குளிப்பை மறந்து விட்டு வந்து தக்பீர் கட்ட நின்றார்கள் என்று சொன்னால், அப்ப இதுல என்ன வழங்குறது? அல்லாஹ் வணங்கோல போறாங்க. அப்ப அந்த நேரத்தில் கூட அவங்களுக்கு என்ன வரல, மனிதனா தான் இருக்கிறாங்க. எப்படி சில பேர் மறந்து விடுவார்களோ அந்த மாதிரி அவர்கள் மறக்கக்கூடியவர்களா இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டயோ மகான்கள்ட்டயோ பெரியார்கள்ட்டயோ பிள்ளைய தாங்க, குட்டியை தாங்க, அதை தாங்க, இதை தாங்க எல்லாருமே கேட்கிறோமே, எப்படி இதை செய்யறாங்க, என்ன அடிப்படையில் இதை செய்யறாங்க, எப்படி அதை அல்லாஹ் அப்படி படைக்கவே இல்லையே, மனிதனை தானே கடைசி வரைக்கும் வைத்திருக்கிறான் என்று நம்ம பார்க்கிறோம். வணக்க வழிபாடுகள் இல்லாம இன்னும் பல விஷயங்கள்ல இறை தூதர்களும் மகான்களும் எல்லா நிலைகளிலையும் அவங்களுடைய தன்மை, குணம், அறிவு, சிந்தனை, பார்வை, கேள்வி, பேச்சு எல்லாம் மனிதர்களுக்குரியதா இருந்தது. அதை விட மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு தன்மை படைத்தவர்களாக இருந்ததில்லை என்பதற்கு இன்னும் பல சான்றுகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம்.